மகாராஷ்டிரா மாநிலம் புனேல ஒரு 28 வயசு பெண்ணுக்கு திடீர்னு ஒரு கால் வருது. அதாவது அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருது. இந்த காலில் யார் பேசுகிறாங்கன்னா, நாங்கள் வந்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவுலேருந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அறிமுகமாகறாரு. நாங்கள் நீங்கள் அனுப்பின பார்சலில் செக் பண்ணோம். செக் பண்ணும்போது அதில் நிறைய போலி பாஸ்போர்ட்டு, அது மட்டும் இல்லாமல் கஞ்சா, போதைப் பொருட்கள்லாம் நிறைய இருந்துச்சு. உங்களை நாங்கள் விசாரிக்கணும், நீங்கள் நேரில் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த பொண்ணு வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எந்த பார்சலுமே அனுப்பலைங்க, நான் எந்த பார்சலுமே அனுப்பலை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் பார்சல் அனுப்பியிருக்கீங்க, அந்த பார்சலில் அந்த மாதிரி போலி பாஸ்போர்ட் இருந்துச்சு, போதைப் பொருட்கள் இருந்துச்சு, உங்களை விசாரிக்கணும் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் குற்றச்சாட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தீவிரவாத அமைப்புகள்லேருந்து நிறைய பணம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு, அந்த பணம் வந்து நிறைய தீவிரவாத செயல்களுக்கு உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை அடுக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. மறுபடியும் அந்த பொண்ணு சொல்லுது, நான் எந்த பார்சலுமே அனுப்பலை, நான் எந்த பணமும் என் அக்கௌண்ட்டுக்கு வரல, அந்த மாதிரி மறுப்பு தெரிவிச்சுட்டே இருந்திருக்காங்க. உடனே அந்த மறுமுனையில் பேசின அந்த அதிகாரி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த மாதிரி நீங்கள் எந்த பார்சலும் அனுப்பலைன்னா நீங்கள் எங்களுக்கு இப்போ வீடியோ கால் பண்ணுங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே இந்த பொண்ணு அதையும் நம்பி வீடியோ கால் பண்ணியிருக்கு. வீடியோ கால் பண்ணோடனே அந்த மறுமுனையில் பேசின அதிகாரி என்ன சொல்லியிருக்கிறான்னா, உங்கள் முகமும் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கிற பெண்ணோட முகமும் ஒன்றா இருக்குது, அதனால் உங்கள் அங்கே அடையாளங்களை பார்க்கறதுக்காக உங்கள் ட்ரெஸ்ஸை கலட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறான். அதையும் இந்த அந்த பேச்செல்லாம் கேட்டு பயந்து, அதாவது நம்மளுக்கு தீவிரவாத அமைப்புலேருந்து தொடர்பு இருக்குது அப்படி இப்படின்னு பேச்சை கேட்டு பயந்து இந்த பொண்ணு உடனே ட்ரெஸ்ஸை கழட்டி இருக்குது. ட்ரெஸ்ஸை கழட்டி ஃபுல்லாக கழட்டிடுச்சு. கழட்டிடுச்சுன்னொடனே அந்த மறுபக்கத்தில் இருந்தவன் வந்து ஃபுல்லாக அவங்களோட செல்ஃபோனில் வந்து அதை அப்படியே வீடியோ எடுத்துட்டான். வீடியோ எடுத்துகிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட் நம்பரை எங்களுக்கு சொல்லணும், உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். இந்த பொண்ணும் பயந்து போய் எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுத்துருச்சு. கொடுத்த உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கொடுத்த 5 நிமிஷத்தில் இந்த பொண்ணோட அக்கௌண்ட்லேருந்து 14 லட்சம் ரூபாயை அப்படியே அவனோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டானுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதும் என்ன சொல்லியிருக்கானுங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் விசாரணைக்காண்டி இந்த உங்கள் அக்கௌண்ட்லேருந்து 14 லட்ச ரூபாயை எடுத்துருக்கிறோம், விசாரணை முடிஞ்சதும் நாங்கள் அந்த 14 லட்ச ரூபாய் உங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுதான். 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு. 3ஆவது நாள் மறுபடியும் கால் வருது அதே பொண்ணுக்கு. அதே பர்சன் கால் பண்ணுறான். கால் பண்ணி இந்த மாதிரி உங்களை அந்த வீடியோ எடுத்து வச்சுருக்கோம், அதாவது ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வீடியோ எடுத்தாங்கல்ல, அதை வந்து நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கோம், நீங்கள் பணம் தரலன்னா இதை வந்து நாங்கள் நெட்டில் போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டியிருக்கான். அப்போ தான் அந்த பொண்ணுக்கு தெரியுது தான் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்ட்டு. எவ்வளோ இது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டே இந்த பொண்ணு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஒரு 29 வயசு பொண்ணுக்கு வந்து ஒரு ப்ராங்க் கால் வருது, அதாவது அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருது, இந்த மாதிரி பேசுனாங்கன்னா யாரும் கண்டிப்பாக நம்பக்கூடாது. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு வந்து போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து போலீஸ் வந்து உங்களுக்கு வந்த கால், உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்ட மணி எந்த அக்கௌண்ட் போயிருக்கு, இதெல்லாம் வச்சு ட்ரேஸ் பண்ணி விசாரணை நடத்தி அவங்கள பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு வராங்க.
ஸோ அவ்வளோதான் வீடியோ மக்களே. இந்த சம்பவம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, உங்களுக்கு ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருது, இந்த மாதிரி யாராவது பேசுகிறாங்கன்னா தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி நம்பிடாதீங்க. அப்படி அவங்க பேசுனாங்கன்னா உடனே போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அன்னோன் நம்பர்லேருந்து கால் வந்துச்சு, இந்த மாதிரி சொல்கிறாங்க, நான் எதுவுமே பண்ணலை, அவங்க சொல்கிறத நீங்கள் எதுவுமே பண்ணலைன்னா நீங்கள் அக்செப்டே பண்ணாதீங்க, காலை கட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இந்த பொண்ணு அப்படியே கண்டினியூ பண்ணனால தான் இவ்வளவு தூரம் போயிருக்குது. அந்த பொண்ணோட மானமும் போயிருக்குது. எவ்வளோ பெரிய கொடுமையான சம்பவம் பாருங்க. அவங்க நம்பி தங்களோட உடலே காமிக்கிற அளவுக்கு அவங்க வந்து போயிருக்காங்கன்னா அவங்க எவ்வளவு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லாமல் இருந்திருக்காங்களான்னு புரியல. ஏன்னா இந்த மாதிரி தப்பான கால்ஸ் வருது, நம்மளுக்கு சம்மந்தம் இல்லாமல் கால்ஸ் வருதுன்னா உடனே கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், இல்லைன்னா போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணணும். அப்படி தான் நம்ம செய்யணும். அதுதான் இந்த வீடியோ சம்பவம் நம்மளுக்கு உணர்த்துது. நீங்களாக இருந்தாலும் அப்படியே செய்யுங்க. இந்த மாதிரி ஏதாவது தப்பான கால்ஸ் வந்துச்சுன்னா கட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதே மீறி வந்துச்சுன்னா போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ மக்களே. விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்ம மக்கள் வந்து நம்ம கால்ஸ் வருது, உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க, யார் கேட்டாலும் எதையும் கொடுக்கக்கூடாது, எதையுமே கொடுக்கக்கூடாது. நம்ம தப்பு பண்ணலை அப்படின்னு தெரிஞ்சால் நம்ம ஏன் பயப்படணும்? யோசிச்சு பாருங்கள். நம்ம தப்பு பண்ணாதான் பயப்படணுமே தவிர தப்பு பண்ணாத வரைக்கும் நம்ம எந்த ஒரு விஷயத்துக்குமே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அந்த பொண்ணு பயப்பட்டனால தான் இந்த அளவுக்கு போய் முடிஞ்சிருக்குது. பயம் வந்துட்டாலே நம்மளுக்கு எல்லாமே போயிடும். நம்ம தப்பு பண்ணலன்னா எதுக்காக பயப்படணும்? யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படவே வேண்டாம். அன்டில் நம்ம தப்பு பண்ணாத வரைக்கும். தப்பு பண்ணாதான் பயப்படணுமே தவிர தப்பு பண்ணலன்னா யாருக்காகவும் பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி எந்த கால்ஸ் வந்தாலும் எதுக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. இந்த மாதிரி எதுவும் ப்ராங்க் கால்ஸ் வந்துனாலும் கட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இல்லைன்னா போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. அதுதான் இந்த வீடியோ. ஸோ இவ்வளோ பெரிய கொடுமையான சம்பவம் வந்து மகாராஷ்டிராவில், அதுவும் படித்த பொண்ணு 28 வயசு பொண்ணுக்கு நடந்திருக்குங்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye, take care.